வணக்கம் நேயர்களே. நம்முடைய நாட்டில் இரண்டு இதிகாசங்கள் இருக்கின்றன, ராமாயணம் மற்றும் மகாபாரதம். மகாபாரதத்திலாவது நிறைய கிளை கதைகள் வரும். எனவே மகாபாரதத்தை படிப்பதும் வாசிப்பதும் பாராயணம் செய்வதும் சற்றே கடினமாக கூட இருக்கலாம். ஆனால் ராமாயணம் மிக எளிமையானது. அழகானதொரு கதையை மிக எளிமையாக மிக நெருக்கமாக விவரிப்பது. எனவே ராமாயணம் பல பேரையும் கவர்கிறது, கவர்ந்து கொண்டே இருக்கிறது என்று சொல்லலாம். சரி, இந்த இதிகாசத்திற்கு ராமாயணம் என்கிற பெயரை யார் சூட்டினார்கள்? வால்மீகி முனிவர்தான் முதன் முதலாக ராமாயண கதையை பாடினார் என்று நமக்கு தெரியும். ராமாயண கதையை பாடிய வால்மீகி முனிவர் அதில் ராமாயணத்தில் என்ன இருக்கிறது என்பதை காட்டுவதற்காக ஒரு குறிப்பிட்ட வாக்கியத்தை பயன்படுத்துகிறார். இதில் நான் என்ன கொடுத்திருக்கிறேன் தெரியுமா? நேரடியாக பெயராக சொல்லாமல் நான் என்ன கொடுத்திருக்கிறேன் தெரியுமா என்று சொல்லும்போது கிருதஸ்தம் சீதாய சரிதம் மகத் என்கிறார். சீதையினுடைய சரிதத்தை இதில் தந்திருக்கிறேன், அதுவும் சீதையினுடைய உயர்வான சரிதத்தை இதில் தந்திருக்கிறேன். மகத் என்கிற போது பெரியது என்று சொல்லலாம். பெரியதான சரித்திரம் என்பதே கூட உயர்வான பண்புகளை காட்டுகிற என்பதை குறிக்கும். ஆக சீதாய சரிதம், சீதாயணம் என்று நேரடியாக அவர் சொல்லவில்லை. சீதாய சரிதம், சீதையின் சரிதத்தை தந்திருக்கிறேன். ஆக வால்மீகி அந்த காப்பியத்தில் என்ன இருக்கிறது என்று சொல்கிறார். அதற்கு நேரடியாக சீதாய சரிதம் என்கிற பெயரை வைத்தாரா என்றால் இல்லை, சீதையினுடைய சரிதம் இதில் சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்லிவிட்டார். வேறோரிடத்தில் இந்த காப்பியத்தில் என்ன இருக்கிறது என்று குறிப்பிடும்போது இதில் பௌலஸ்திய சரிதமும் இருக்கிறது என்கிறார்.
பௌலஸ்திய சரிதம் என்பது எதை குறிக்கும்? புலஸ்தியர் என்று ஒரு முனிவர். அந்த முனிவருக்கு விஸ்ரவா என்று ஒரு மகன். அந்த விஸ்ரவா என்கிற முனிவரின் மகன்தான் ராவணன். விஸ்ரவாவுக்கு இன்னொரு மகனும் உண்டு. விஸ்ரவாவின் முனி பத்தினியாக இருந்த அந்த மனைவியின் வழியாக பிறந்த மகன் குபேரன். எனவேதான் வைஸ்ரவணன் என்று குபேரனுக்கு பெயர். விஸ்ரவா ராவணனுடைய தாய் கைகசி என்பவளால் ஆக்கிரமிக்கப்பட்டாள். அப்படி அவர்களுக்கு பிறந்த பிள்ளைகள்தாம் ராவணன், கும்பகர்ணன், விபீஷணன் மற்றும் சூர்பனகை. ஆக பௌலஸ்தியருடைய பேரன்தானே ராவணன். புலஸ்தியர், புலஸ்தியருடைய பேரன். இந்த முறையில் பெயர் சூட்டுவதற்கு ஒரு விவரிப்பு உண்டு. ஜனகர் என்று ஒருவர் இருக்கிறார், அவருடைய மகள் ஜானகி ஆவாள். தசரதன் என்று ஒருவர் இருக்கிறார், அந்த தசரதனின் மகன் தாசரதி ஆவார். இப்படி தந்தையின் பெயரிலே இருந்து அல்லது பாட்டனாரின் பெயரிலே இருந்து இந்த தலைமுறையின் பெயரை இழுப்பதற்கு, டிரைவ் என்று ஆங்கிலத்தில் சொல்கிறோமே, அப்படி கொண்டு வருவதற்கு, இழுத்து கொண்டு வருவதற்கு தத்திதாந்த நாமம் என்று பெயர். அந்த தத்திதாந்த நாம வகையிலே புலஸ்தியருடைய பேரனுக்கு பௌலஸ்தியன் என்கிற பெயர் வருகிறது. பௌலஸ்தியன் அழிந்து போனான். என்னதான் பெரிய புலஸ்தியர் வம்சமாக இருந்தாலும் இந்த புலஸ்தியர் யார் என்று கேட்டால் பிரம்மாவினுடைய மகன். ஆக பிரம்ம வம்சமாக இருந்தாலும் பிரம்மாவினுடைய கொள்ளுப்பேரனாக இருந்தாலும் கூட தவறு செய்பவன் அழிந்து போவான் என்பதை காட்டுவதற்குத்தான் பௌலஸ்திய வதம், அந்த வதத்தை பற்றி நான் சொல்லி இருக்கிறேன் என்றார். இப்போது இந்த பக்கத்தில் சீதாய சரித்தம் என்று அவர் சொன்னதையும் இந்த பக்கத்தில் பௌலஸ்திய வதம் என்று சொன்னதையும் எடுத்துக்கொண்டு பார்த்தால் அந்த காப்பியத்திற்கு நேரடியாக ராமாயணம் என்கிற பெயரை அவர் சூட்டவில்லை என்று தெரிகிறது. ஒன்று அது சீதாய சரிதத்தை சொல்லுவது அல்லது பௌலஸ்திய வதத்தை சொல்வது. சரி, ஆதிகவி வால்மீகி பாடிய இந்த காப்பியத்தை அவருக்கு பின்னாலே வந்த காளிதாசர் தம்முடைய ரகுவம்ச காப்பியத்தில் தொட்டு காட்டினார். ஆனால் அங்கேயும் கூட மற்ற அரசர்களையும் சேர்த்து சொல்வது என்பதனால் ரகுவம்சம் என்கிற பெயர்தான் வந்தது.
இதே காப்பியத்தை தமிழில் கவிச்சக்கரவர்த்தி கம்பர் பாடினார். ராம அவதாரம் என்று பெயர் சூட்டினார். இதே காப்பியத்தை ஹிந்தியினுடைய அவதி வகையாக இருக்கிற மொழியில் துளசிதாசர் பாடினார். அவர் ராமச்சரித மானசம் என்று அதற்கு பெயர் சூட்டினார். அப்படியானால் யார் ராமாயணம் என்கிற பெயரை வைத்தார்கள்? 12ஆம் நூற்றாண்டுக்கு பின்னாலே வந்தவர்களெல்லாம் ராமாயணம் என்கிற பெயரை வைத்திருக்கிறார்கள். ஆனால் அதற்கு முன்பாக, அவ்வளவென்ன, காளிதாசர் காலத்திற்கு முன்பாக என்று கூட வைத்துக்கொள்வோம். அப்போதெல்லாம் யாரும் அவரவர்கள் ராமனை பற்றி எழுதிய காப்பியத்திற்கு ராமாயணம் என்று பெயர் வைத்ததாக தெரியவில்லை. 9ஆம் நூற்றாண்டு காலத்தில் கவிச்சக்கரவர்த்தி கம்பர் தம்முடைய காப்பியத்தை அரங்கேற்றினார் என்று வைத்துக்கொண்டால், அந்த நிலையில் கூட ராம அவதாரம் என்றுதான் பெயர் வைத்தாரே தவிர ராமாயணம் என்று வைக்கவில்லை. இன்றைக்கு நாம் அந்த காப்பியத்தை கம்பருடைய ராமாயணம் என்கிற பொருளில் கம்பராமாயணம் என்று குறிப்பிடுகிறோம். ஆக யார் ராமாயணம் என்கிற பெயரை வைத்தார்கள்? ஏன் இந்த பெயருக்கு முக்கியத்துவம்? அயனம் என்றால் பாதை, ராமாயணம் என்றால் ராமனுடைய பாதை. அயோத்தியிலே தொடங்கி இலங்கை வரைக்கும் காட்டிலே நடந்து போனாரே, அந்த பாதையை குறிக்கிறதா? அல்லது தம்முடைய வாழ்க்கையில் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று வாழ்ந்து காட்டினாரே, அந்த பாதையை குறிக்கிறதா என்று கேட்டால் நம்முடைய விடை இரண்டாவது தான், இல்லையா? காட்டிலே கல்லிலேயும் முள்ளிலேயும் நடந்து போனார் என்று சொன்னாலும் கூட அதற்கும் கூட ஒரு தத்துவார்த்தம் உண்டு. வாழ்க்கை பாதை என்பது கல்லும் முள்ளுமாகத்தான் இருக்கும். அந்த கல்லிலேயும் முள்ளிலேயும் நடக்கும்போது கூட யாருக்கும் தீங்கு தந்து விடாமல், தர்மத்தின் நெறியிலே இருந்து அகன்று விடாமல் நடக்க வேண்டும் என்பதுதானே ராமனுடைய வாழ்க்கை நடை. அப்படியானால் இந்த பெயர் எதை குறிக்கிறது? ராமன் போன பாதையில் நாமும் நடக்க வேண்டும் என்பதை குறிக்கிறது. இந்த பெயரை யார் சூட்டினார்கள்? வால்மீகி சூட்டவில்லை, கம்பர் சூட்டவில்லை, துளசிதாசர் சூட்டவில்லை. இந்த பெயரை யார் சூட்டினார்கள் தெரியுமா? கவிச்சக்கரவர்த்தி கம்பர் ராமாவதாரம் என்று பெயர் வைக்க மக்களாகிய நாம் கம்பராமாயணம் என்று சொல்கிறோம்.
புரிகிறதில்லையா? மக்கள்தான் இந்த பெயரை வைத்தார்கள். என்ன காரணம்? எங்களுக்கு ராமனுடைய பாதை ஒரு வழிகாட்டி பாதை. அந்த வழிகாட்டி பாதையில் நாங்களும் நடந்தால் எங்கள் வாழ்க்கையும் நன்றாக இருக்கும் என்பதுதான் இந்த பெயருக்கு, இந்த பெயர் சூட்டலுக்கு பின்னாலே இருக்கிற பொருள். உண்மைதானே? வாருங்கள், நல்ல பாதையில் நாமும் நடப்போம்.